எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம எல்லாருமே ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும்னு ஆசைப்படுறோம். ஆண்டவருடைய அன்பை பெற்றுக்கொள்ளணும்னு ஆசைப்படுறோம். ஆண்டவர் நம்மிடத்தில் பிரியமாயிருந்து நமது காரியத்தை வாய்க்க பண்ண வேண்டும் என்று விரும்புகிறோம். நல்லது. அதே நேரத்தில் தேவன் கடிந்து கொள்வார் என்பதையும் மறந்துடக்கூடாது. பாருங்க, ரெண்டு பேதுருவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் சொல்லுகிறது, தன்னுடைய அக்கிரமத்தின் நிமித்தம் கடிந்து கொள்ளப்பட்டான். பேசாத மிருகம் மனுஷர் பேச்சை பேசி தீர்க்கதரிசியினுடைய மதிகேட்டை தடுத்தது. பிரியமானவர்களே, பிலேயாமை குறித்து வேதம் சொல்லுகிற காரியத்தை பாருங்களேன். பிலேயாம் என்கிறவன் தேவனுடைய தீர்க்கதரிசியாய் இருக்கிறான். அவனுக்கென்று ஒரு விசேஷித்த கிருபையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அவன் யாரை ஆசீர்வதிக்கிறானோ அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அவன் யாரை சபிக்கிறானோ அவர்கள் சபிக்கப்படுவார்கள். எவ்வளவு பெரிய கிருபை பாருங்க. இவ்வளவு பெரிய கிருபை பெற்ற மனுஷன் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம கர்த்தர் போக வேண்டான்னு சொல்லுகிற இடத்துக்கு போகிறதற்கு ஆசைப்படுகிறான். பணத்துக்காக, மனுஷனால் வருகிற கனத்துக்காக கர்த்தருக்கு பிரியமில்லாத இடத்துக்கு போக விரும்புகிறான். கர்த்தர் பார்க்கிறாரு, இவனுக்கு நான் எவ்வளவு பெரிய கிருபை கொடுத்திருக்கிறேன், இவன் முட்டாள்தனமா இந்த உலகத்தின் காரியத்துக்கு பின்னாடி ஓடுறானே. கர்த்தருடைய கோபம் பற்றி எரியுது. ஒரு சங்கார தூதன் அனுப்புறார். அவன் பட்டயத்தை உருவிட்டு போய் நிற்கான், வந்த உடனே வெட்டி கொல்லணும். ஆனா அவன் பிரயாணம் பண்ற அந்த கோவேறு கழுதையின் கண்ணுக்கு அந்த தூதன் நிற்கிறது தெரிஞ்ச உடனே அது வழி விலகுது. வழி விலகின உடனே இவன் கழுதையை அடிச்சு அடிச்சு பார்க்கிறான். இப்ப கர்த்தர் பார்க்கிறாரு, பிலேயாம் மேல அப்பவும் ஒரு அன்பு வச்சிருக்கார். நல்ல கவனிங்க, அவன் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போனோன்னே வெட்டி கொல்றது கர்த்தருக்கு சாதாரண காரியம், ரொம்ப எளிது. கழுதை பக்கத்துல வர்ற வரைக்கும் தூதன் காத்திருக்கணும்னு அவசியம் இல்லை. தூதனே பக்கத்துல போய் ஒரே வெட்டா வெட்டிடலாம். ஆனா அவன் மேல அப்பொழுதும் தேவன் அன்பு வச்சிருக்கார். அதனாலதான் பட்டயத்தோடு கூட தேவ தூதனை அனுப்பின கர்த்தர் அந்த கழுதையின் வாயை திறந்து பேசுறார். என்னைக்காவது நான் உமக்கு இப்படி செஞ்சிருக்கேனா ஐயா? இல்லை. அப்ப இன்னைக்கு இப்படி செய்யறேன்னா காரணம் என்னன்னு புரிய வேண்டுமா ஐயா? பாருங்க, அந்த தீர்க்கதரிசியின் மதிகேட்டை அந்த பேசாத மிருகம் தடுத்தது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு தந்திருக்கிற அருமையான கிறிஸ்தவ வாழ்க்கையில நீங்க கர்த்தருக்கு கீழ்ப்படியாம என்னைக்காவது வழி விலகி போறீங்களா? கர்த்தர் உங்களுக்கு நியமிச்சிருக்கிற பாதையை விட்டு நீங்க வழி விலகுனா அது உங்களுக்கு ஆபத்து, ஆபத்து, ஆபத்து.
தயவு செய்து கர்த்தரை விட்டு வழி விலகாதீங்க. கர்த்தருக்கு கீழ்ப்படியாம இருக்காதீங்க. இன்னைக்கு நிறைய பேர் கர்த்தருக்கு கீழ்ப்படியாம இருந்துட்டு மன்னிச்சிரும் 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 ஜெபம் பண்றாங்க. நீ கீழ்ப்படியாம ஒரு பாவத்தை செஞ்சுட்டு மன்னிச்சிரும் மன்னிச்சிரும் ஜெபம் பண்றதை விட கீழ்ப்படியாம என்கிற பாவத்தை செய்யாம இருக்கலாமே, சந்தோஷமா இருக்கலாமே. நீ ஏன் சஞ்சலப்பட்டுட்டு, நீ ஏன் அவமானப்பட்டுட்டு அசிங்கப்பட்டுட்டு இருக்கணும்? உங்களுக்கு புத்தி இருக்கா? எத்தனை வருஷம் கர்த்தரை பின்பற்றீங்க? இது கர்த்தருக்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்ச பிறகு எதுக்கு அந்த பாவத்தை செய்றீங்க? நீங்க அப்படி செய்வீர்கள் என்று சொன்னால் உங்களை மதிகேடன் என்று வேதம் சொல்லுகிறது. உங்களுக்குள்ள மதிகேடு இருக்கிறது. பிரியமானவர்களே, தயவு செய்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, நான் உங்களுக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு என்னை காத்துக்கொள்ளும், நான் உமது வார்த்தையை விட்டு வழி விலகாதபடி என்னை காத்துக்கொள்ளும். ஒவ்வொரு நாளும் இங்க ஜெபம் பண்ணி பாருங்க, நிச்சயமா கர்த்தர் உங்களை அன்றைக்கு தப்பு வைப்பார். அப்ப நீங்க தேவனுக்கு பிரியமான பிள்ளையா இருக்கலாம், கர்த்தரை விட்டு வழி விலகாம இருக்கலாம், கர்த்தருடைய கோபத்துக்கும் ஆளாகாம இருக்கலாம். ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நல்ல நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தந்து ஆசீர்வதிக்கிறேன். உமக்கு விரோதமாய் மதிகேட்டை செய்யாதபடி உமது பிள்ளைகளை காத்துக்கொள்ளும். உமக்கு விரோதமாய் எழும்பாதபடிக்கு உமது பிள்ளைகளின் ஆவியை அடக்கும். உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. சுந்தர், என் கரம் உன்னோடு உறுதியா இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அகிலா, நீ வெட்கப்படுவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஜானகி, அவர் கிருபை உனக்கு போதுமானது என்று வேதம் சொல்லுகிறது. தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. உங்க நாமத்தை நீங்க மகிமைப்படுத்துங்கப்பா. ஆமென். பனிமலர், தேவ கிருபை உனக்கு போதுமானது, சீக்கிரத்தில் உன் சிறையிருப்பை திருப்புவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் பிதாவே, ஆமென்.